பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் மார்சல் பிரிட்டோ, மெர்சி ஏஞ்சல் குடும்பத்தினர். இறைவன் இவர்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நன்றியாகவும் மற்றும் தொடர்ந்து இறையாசிரும் வேண்டி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று சிறப்பாக நம்முடைய திரு அவையானது தூய மரியன்னை பெருங்கோவில் நேர்ந்தளிப்பை சிறப்பிக்கின்றது. அதே நேரத்திலே பனிமய மாதா அன்னையினுடைய விழாவை நாம் சிறப்பாக இன்று கொண்டாடி மகிழ்கின்றோம். அன்னையினுடைய ஆசிரியும் ஆற்றலையும் நாம் பெற்றுக்கொள்ள, நம்முடைய குடும்பங்கள் நிறைவாக பெற்றுக்கொள்ள இத்திருப்பலின் வழியாக நாம் வேண்டி மன்றாடுவோம். சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே
உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடும் உமடியார்களாக எங்களுடன் இருந்து உமது கனிவிரக்கத்தை என்றும் எங்கள் மீது பொழிந்தருளும். இவ்வாறு எங்களை படைத்து வழிநடத்துகிறவர் நீரே என பெருமை கொள்ளும் எங்களுக்காக நீர் படைத்தவற்றை புதுப்பித்து புதுப்பித்தவற்றை என்றும் பாதுகாத்தருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 1 முதல் 13 முடிய. அந்நாள்களில் மோசே எத்தியோப்பிய பெண்ணை மணந்திருந்தார். அவர் மணந்திருந்த எத்தியோப்பிய பெண்ணை முன்னிட்டு மிரியமும் ஆரோனும் அவருக்கு எதிராக பேசினார். அவர்கள், ஆண்டவர் உண்மையில் மோசே வழியாக மட்டுமா பேசியுள்ளார்? அவர் எங்கள் வழியாகவும் பேசவில்லையா என்றனர். ஆண்டவர் இதை கேட்டார். பூவிலகின் அனைத்து மாந்தர்களிலும் மோசே சாந்தமிகு மானிடராய் திகழ்ந்தார். உடனே ஆண்டவர் மோசே, ஆரோன், மிரியம் ஆகியோரிடம், நீங்கள் மூவரும் சந்திப்பு கூடாரம் அருகே வாருங்கள் என்றார். அவர்கள் மூவரும் வந்தனர். மேகத்தூணில் ஒன்றில் ஆண்டவர் இறங்கி வந்து கூடார வாயில் அருகே நின்று ஆரோனையும் மிரியமும் அழைத்தார். அவர்கள் இருவரும் முன் வந்தனர். அவர் கூறியது, என் வார்த்தைகளை கேளுங்கள். உங்களுள் இறைவாக்கினன் ஒருவன் இருந்தால் ஆண்டவராகிய நான் ஒரு காட்சியின் வழியாக அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். கனவில் அவனோடு பேசுவேன். ஆனால் என் அடியான் மோசேயோடு அப்படியல்ல. என் வீடு முழுவதிலும் அவனே நம்பிக்கைக்குரியவன். நான் அவனோடு பேசுவது மறைப்பொருளாக அல்ல, நேர்முகமாகவும் தெளிவாகவும் இருக்கும். ஆண்டவர் உருவையும் அவன் காண்கின்றார்.
பின்னர் ஏன் என் அடியான் மோசேக்கு எதிராக பேச நீங்கள் அஞ்சவில்லை? மேலும் ஆண்டவரின் சினம் அவர்கள் மேல் மூண்டது. அவர் அங்கிருந்து சென்றார். கூடாரத்தின் மேலிலிருந்து மேகம் அகன்றதும் மிரியம் பனி போன்ற வெண்மையான தொழு நோய் பிடித்தது. ஆரோன் மிரியம் பக்கம் திரும்பவே அவள் தொழு நோயால் இருக்க கண்டார். ஆரோன் மோசேயிடம், என் தலைவரே, அறிவீனமாக நாங்கள் செய்த பாவத்தை எங்கள் மேல் சுமர்த்த வேண்டாம். தாயின் வயிற்றிலிருந்து செத்து பிறந்த அரைக்குறை குழந்தை போன்று இவள் ஆகாதிருக்கட்டும் என்றார். மோசே ஆண்டவரிடம் முறையிட்டு, கடவுளே, இவளை குணமாக்க வேண்டுகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் உங்கள் பல்லவி. கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும்.
ஆண்டவரே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும்.
கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். பல்லவி.
ஆண்டவரே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும்.
ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன். என் பாவம் எப்பொழுதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது. உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், உன் பார்வையில் தீயது செய்தேன். எனவே உமது தீர்ப்பினால் உம் நீதியை வெளிப்படுத்தியுள்ளீர். உம் தண்டனை தீர்ப்பில் நீர் மாசற்றவராய் விளங்குகின்றீர். பல்லவி.
ஆண்டவரே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா. ரவி நீரே இறைமகன், இஸ்ரவேலின் அரசர், மக்களின் அரசர். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 14, இறை திருவார்த்தைகள் 22-36 முடிய. இயேசு கூட்டத்தினரை அவ்விடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கரைக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார்.
பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார். அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலை சென்றுவிட்டது. மேலும் எதிர்காற்று அடித்து கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலைக்கழிக்கப்பட்டது. இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதை கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பேதுரு அவருக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார். அவர் வா என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெரும் காற்று வீசியதை கண்டு அஞ்சி அவர் மூழ்கும்போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். அவர்கள் படகில் ஏறியதும் காற்று அடங்கியது. படகில் இருந்தோர் இயேசுவை பணிந்து, உண்மையாகவே நீர் இறைமகன் என்றனர். அவர்கள் மறுகரைக்கு சென்று கெனசரேத்து பகுதியை அடைந்தார்கள். இயேசுவை யாரென்று அறிந்து உணர்ந்த அவ்விடத்து மக்கள் சுற்றுப்புறமெங்கும் ஆள் அனுப்பி எல்லா நோயாளர்களையும் அவரிடம் கொண்டு வந்தனர். அவரது மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினர். தொட்டவர் யாவரும் நலம் அடைந்தனர். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, செல்வ செழிப்போடு வாழ்ந்த குடும்பம் ரோமை நகரிலே மிகவும் பெரிய பணக்காரர்களாக வாழ்ந்த தம்பதியினர். ஆனால் பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவர்களும் வயது முதிர்ந்த நிலையில் இருந்தார்கள். நிறைய பணமும் சொத்தும் அவர்களுக்கு இருந்தது. இறுதியாக அந்த கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்ந்து, இதோ நம்மிடம் இருக்கின்ற இந்த சொத்துக்களை எல்லாம் வைத்து நாம் ஒரு ஆலயத்தை கட்டலாம் என்று அவர்கள் தீர்மானிக்கின்றார்கள். அன்புமிக்கவர்களே, அவர்கள் இரவு உறங்குகின்ற போது ஒரு கனவானது வருகிறது. கனவிலே அன்னை மரியாள் அவர்களிடம், எனக்காக ஒரு ஆலயத்தை இந்த இடத்திலே எழுப்புங்கள். அந்த இடம் எப்படி இருக்கும் என்றால், அங்கே பனி படர்ந்து இருக்கின்ற ஒரு குன்றாக இருக்கும். அந்த இடத்திற்கு சென்று அந்த இடத்திலே எனக்காக ஆலயத்தை கட்டுங்கள் என்று அன்னை மரியாள் அந்த தம்பதியர்களுக்கு அறிவுரை கூறுகிறார். அதே நேரத்திலே அப்போது சிறப்பாக திருத்தந்தையாக இருந்த திருத்தந்தை லிபேரியூஸ் அவருக்கும் அதே கனவானது வருகிறது. அதே கனவிலே அன்னை மரியாள் அவருக்கும் இந்த செய்தியை சொல்லுகிறார். ஆகவே அதன் பிறகு அந்த பணக்கார தம்பதியர்களும் அதே நேரத்தில் திருத்தந்தை லிபேரியஸ் இணைந்து ஒரு ஆலயத்தை கட்டினார்கள். அந்த ஆலயம்தான் தூய கன்னி மரியாளியின் பேராலயம், சாங்டா மரியா மேஜோரி என்று நாம் ரோமையில் இருக்கின்ற பேராலயத்தை அழைக்கின்றோம். அன்புமிகுள்ளே, அத்தகைய ஒரு மகிமை மிக்க பேராலயமாக இந்த ஆலயம் அமைகின்றது. அது மட்டுமல்ல, அன்னை மரியாள் சொன்ன பனி படர்ந்த இருக்கின்ற குன்று என்று சொல்லுகின்ற போது கோடை மாதத்திலே பனி படர்ந்தது ஒரு மிகப்பெரிய அதிசயமாக கருதப்பட்டு அந்த ஒரு பேராலயம் அதிசயமிக்க பேராலயமாக 4ஆம் நூற்றாண்டிலே கட்டப்பட்டது. அன்பு மிக்கவர்களே, இந்த பேராலயத்தின் மீது பல திருத்தந்தையர்கள் ஆவல் கொண்டிருந்தார்கள். ஆகவேதான் நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் தான் இறந்த பிறகு தன்னுடைய உடலை அந்த பேராலயத்திலே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று வேண்டினார். அவருடைய உடலும் இப்போது அந்த பேராலயத்திலே, அன்னை மரியாளின் பேராலயத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இந்த அன்னையை தான் இன்றைய நாளிலே சிறப்பாக தூத்துக்குடி மறை மாவட்டத்திலே இருக்கின்ற பனிமய அன்னை பேராலயம் இன்று விழாவாக கொண்டாடி மகிழ்கின்றது. 1541ஆம் ஆண்டு சவேரியார் தூத்துக்குடிக்கு வந்து சேருகிறார். வந்தவர் மிக மிக முக்கியமாக அந்த ஆலயத்திலே அவர் தன்னுடைய பணியை தொடங்கினார் என்று வரலாறு சொல்லுகிறது. அங்கிருந்தான் அவர் எல்லா இடங்களுக்கும் சென்று நற்செய்தி பணியை ஆற்றினார். அதன் பிறகு அவர் பிலிப்பைன்ஸ் நாட்டை அடைகின்றார். அங்கே நற்செய்தி பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். போர்ச்சுகீசியவர்களோடு இணைந்து அவர்களிடம் தங்குகிறார். அப்போது போர்ச்சுகீசிய அரசன் சவேரியாருக்கு மிக அற்புதமான ஒரு அன்னையினுடைய சுரூபத்தை கொடுக்கின்றார். அப்போது சவேரியார் சொன்ன வார்த்தை, இந்த சுரூபம் என்னிடம் இருக்க போவதில்லை, இந்த சுரூபம் இருக்க வேண்டிய இடம் தூத்துக்குடியில் இருக்கின்ற அந்த ஆலயத்திலே இந்த சுரூபமானது வைக்கப்பட வேண்டும், இதுதான் என்னுடைய ஆசை என்று சொல்லி சவேரியார் இறந்த பிறகு இந்த சுரூபமானது தூத்துக்குடி ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. அங்கேதான் இன்று நாம் காணுகின்ற இந்த பனிமய அன்னையாக, தங்கத்தேரிலே வலம் வருகின்ற தாயாக இந்த அன்னை என்றும் இருப்பதை இன்று நாம் விழாவாக கொண்டாடி மகிழ்கின்றோம். எத்தனையோ அற்புதங்கள் அதிசயங்கள் என்று இந்த பனிமய அன்னை தொடர்ந்து ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளினுடைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனிமையில் சென்று ஜெபிக்கின்றார். சீடர்கள் நீங்கள் புறப்படுங்கள் என்று அவர்களுக்கு ஆணையிடுகின்றனர். அவர்களும் கடலிலே படகிலே புறப்படுகிறார்கள். நான்காம் வேளையிலே சீடர்கள் காற்றின் வேகத்தில் தத்தளித்த போது, படகு மூழ்குகின்ற அபாயத்தில் இருக்கின்ற போது ஆண்டவர் இயேசு கடல் மீது நடந்து அவர்களிடம் வருகிறார். ஆகவே இயேசுவை கண்டு கொள்ளாத சீடர்கள் பேய் என அச்சம் கொள்ளுகின்ற சீடர்களாக இருக்கின்றார்கள். இறுதியாக தான் ஆண்டவர் இயேசு என்று அவரை அவர்கள் கண்டு கொள்ளுகின்றார்கள். பேதுரு ஆண்டவரிடம், ஆண்டவரே, நானும் உம்மை போல இறங்கி கடல் மீது நடக்கலாமா என்று சொல்லுகின்ற போது ஆண்டவர் வா என்று அவரை அழைக்கின்றார். மிகவும் வியப்போடும் அதே நேரத்திலே ஆவலோடும் தண்ணீரிலே குதித்த பேதுரு சற்று அந்த தண்ணீருடைய அபாயத்தை பார்த்தவுடனே அவருடைய உள்ளம் கலங்கி மூழ்குகின்ற ஒரு நிலைக்கு செல்லுகிறார். அன்பு மிக்கவர்களே, பல தருணங்களிலே நம்முடைய வாழ்க்கையும் அவ்வாறாக தான் இருக்கிறது. ஆண்டவர் நம்மை நோக்கி வருகிறார். ஆனால் நாம் ஆண்டவரை நோக்கி நம்முடைய பார்வையை திருப்புவது கிடையாது. நம்முடைய அன்றாட உலக பிரச்சனைகள், உலகத்தில் இருக்கின்ற துன்பங்கள், நம்முடைய நோய்கள், நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய கஷ்டங்கள், இவைகளின் மீது நம்முடைய ஆர்வம், நம்முடைய பார்வை அதிகமாக இருக்கின்ற போது கடவுள் இயேசு என்னை நோக்கி வருகிறார், என்னை என்றுமே ஆதரிக்க வருகிறார், ஆசீர்வதிக்க வருகின்றார் என்று மறந்து பல தருணங்களிலே ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற போதே அலறுகின்றோம், ஆண்டவரே என்னை காப்பாற்றுவாய், ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று பேதுருவை போல. இதுதான் நம்முடைய நம்பிக்கையாக, நம்முடைய விசுவாசமாக இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவை நோக்கி நம்பிக்கை குன்றியவனே என்று சொல்லுகிறார். A man of little faith. ஆகவே உன்னுடைய நம்பிக்கை குன்றி இருக்கிறது. ஆகவே உன்னுடைய நம்பிக்கையை விசாலமாக்கு, என் மீது நம்பிக்கை வை, நானும் உன்னோடு தான் இருக்கிறேன், நானும் கடல் மீது நடந்து கொண்டிருக்கிறேன், உன் அருகே தான் இருக்கிறேன், நிச்சயமாக நான் உன்னை காப்பாற்ற மாட்டேனா? நான் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டேனா? உன்னுடைய துன்பங்கள் எனக்கு தெரியாதா? உன்னுடைய துயரங்கள் எனக்கு தெரியாதா? நீ படுகின்ற வேதனைகள் எனக்கு தெரியாதா? நீ கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஜெபங்கள் எனக்கு கேட்காதா? உன்னுடைய நோய்கள் எல்லாம் நான் அறிந்து கொள்ளுகின்ற இயேசுவாக இருக்கிறேனே, கவலைப்படாதே, அஞ்சாதே என்று சொல்லி இன்று நம்மையும் ஆண்டவர் துணிவோடு இருக்க அழைக்கின்றார். ஆகவே இன்றைய நாளிலே நம்பிக்கையோடு இயேசுவை ஏற்றுக்கொள்வோம். அவர் எங்கும் தூரத்தில் இல்லை, நம்மோடு இருக்கின்றார், நம்மோடு பயணிக்கின்றார், நம் அருகே இருக்கின்றார். துன்ப அலைகள் நம்முடைய வாழ்க்கையில் வீசுகின்ற போதும் நம் அருகே நின்று நம்மை கைப்பிடித்து தூக்கி நிறுத்துகின்ற ஆண்டவர் இயேசு நம்முடைய ஆண்டவராக இருக்கின்றார். ஆகவே நம்முடைய வேதனைகள், நம்முடைய துன்பங்கள், நம்முடைய நோய்கள், நம்முடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் இயேசுவிடம் ஒப்பு கொடுப்போம். பனிமய அன்னை நம்மோடு இருந்து தொடர்ந்து நம்மை என்றும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
உள்ளதை தந்தேன் இறைவா, உண்மையை உரைத்தேன் தலைவா. உள்ளதை தந்தேன் தேவா, உயர் பலியாக்குவாய் நாதா. உள்ளதை தந்தேன் இறைவா, உண்மையை உரைத்தேன் தலைவா. உள்ளதை தந்தேன் தேவா, உயர் பலியாக்குவாய் நாதா.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலியெல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, இக்காணிக்கைகளை கனிவுடன் புனிதப்படுத்தி அருள உம்மை வேண்டுகின்றோம். இந்த ஆன்மீக பலியின் காணிக்கையை ஏற்று எங்களை உமக்கு நிலையான கொடையாய் மாற்றுவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் எங்கள் புகழுரை உமக்கு தேவையன்று. ஆயினும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது உமது அருட்கொடையாலேயே. நாங்கள் உம்மை புகழ்ந்துரைப்பது உமது மாட்சியை மிகுதிப்படுத்தாது எனினும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்பு அடைய பயன்படுகின்றது. ஆகவே வான தூதர் திரளோடு ஒன்று சேர்ந்து நாங்களும் உம்மை புகழ்ந்தேத்தி மகிழ்ச்சியுடன் அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக.
அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தாம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் அது திரு அவை அன்பின் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து அது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க பனிமய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே,
நீர் என் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்கு அளிப்பதாக. ஆமென். நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக கொடையால் புதுப்பிக்க பெற்ற நாங்கள் உமது முடிவில்லா உதவியையும் உடனிருப்பையும் பெற்றுக்கொள்ள செய்தருளும். எங்களை என்றும் கனிவோடு காக்க தவறாத நீர் நிலையான மீட்புக்கு எங்களை தகுதியுள்ளவர்களாக ஆக்குவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அன்னையின் ஆசிரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள் மார்சல் பிரிட்டோ, மெர்சி ஏஞ்சல் குடும்பத்தினர். இறைவன் இவர்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நன்றியாகவும் மற்றும் தொடர்ந்து இறையாசிரும் வேண்டி.